வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி.
மெய்யிட்டொழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளைச் சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோரெம்பாவாய்.
Hi friends, welcome to my channel Kalyani vlogs and cooking. இன்றைக்கி ரவா கிச்சடி தான் பண்ண போகிறேன். ஒரு டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு பச்சை பட்டாணி, காலிஃப்ளவர், கேரட்டு, பீன்ஸு எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு நாலு பீன்ஸு சின்ன சின்னமாக குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கேன். ஒரு வரமிளகா, ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கால் ஸ்பூன் ஜீரகம் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதெல்லாம் வதக்கிக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். ஒரு மூணு ஸ்பூன், ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடலெண்ணெய் மேலாக கொஞ்சம் நெய் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். கடுகு ஃபுல்லாக வெடிக்கட்டும். இப்போ கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி போட்டுக்கலாம். செவந்துருச்சு, பருப்பெல்லாம் இது கொஞ்சம் வதங்கட்டும். இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். அந்த உப்புமாவுக்கு தேவையான உப்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். காயெல்லாம் இருக்குல்ல, அரை ஸ்பூன். கிச்சடி, ரவா கிச்சடி மணங்கொல்லாம் காய் போடுறதுனால கிச்சடி. கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும். காயை நல்லா வதக்கிக்குவோம். இதெல்லாம் கழுவிட்டு தான் நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை பட்டாணி, பீன்ஸு, கேரட்டு, காலிஃப்ளவர். இவ்வளோ பெரிய பூ போட்டால் போதும், நைஸாக நறுக்கி. இது சூப்பும் போடலாம். ஏற்கனவே போட்டிருக்கேன் நம்ம சேனலில், ஒரு நாள் போட்டு காமிக்கிறேன். நல்லா வதக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கணும். உப்பு போட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ரவையை போட்டு வறுத்துக்கலாம். வறுத்த ரவைனாலும் வறுத்துட்டா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்துட்டு வெந்நீர் சுட வச்சு வச்சுருக்கேன் இந்த கெட்டிலில். அது மூணு டம்ளர் ஊற்றிக்குவோம். இறக்கி மேலாக நெய்யும் மல்லித்தழையும் போடணும். வேணால் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம், நைட்டுங்கிறனால போடலாம். காய் போட்டுக்கின்னா சும்மாவே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். ஸ்பூன் போட்டுக்கிறேன், அப்படித்தான் நல்லாயிருக்கும் கலர்ஃபுல்லாக. கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டு தண்ணி ஊற்றுறேன்.
அடுப்பை குறைச்சாச்சு. ஒரு டம்ளர் வெந்நீர் சுட வச்சுருக்கேன். மூணு டம்ளர் ஊற்றிக்குவோம். ரெண்டு மூணு டம்ளர் ஊற்றி கிண்டிட்டு சிம்மில் மூடி வச்சுருவோம். ஒரு பத்து நிமிஷத்தில் அதுவே பூக்க வெந்துடும். பாருங்க, மேலே ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்கலாம். வெந்துருச்சு, அதை கிண்டிக்கலாம். பாருங்க, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டிருக்கேன். இப்போ கிண்டிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். போதும், வெந்துருச்சு. ஒரு பவுலில் எடுத்துகிட்டு காட்டு. பாருங்க, ரவா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு பேசினில் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். ஒரு தட்டில் அடிச்சு எடுத்து அமுக்கிட்டோம்னா கொஞ்சம் நெய் தடவி இருக்கேன் அந்த கிண்ணத்தில், இந்த காலிஃப்ளவரோட. பாருங்கள், ஒரு பவுலில் வச்சு நான் ஒரு தட்டில் வச்சுருக்கேன். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரவா கிச்சடி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் லைக் அண்ட் கமெண்ட்ஸாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.